வணக்கம் tamil farmers. உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி இயற்கை உரம் செய்கிறது எப்படி என்று காட்ட போகிறோம். வாங்க தொடர்ந்து போவோம். இப்போ நாங்கள் உரம் செய்ய போகிறோம். இப்போ செய்ய வச்சால் 5ஆம் மாதம் உரம் பச்சித்தங்கண்டு புடலங்கண்டு பாகக்கண்டுக்கெல்லாம் அள்ளி போடலாம், செய்யலாம். வாங்க போய் செய்து பார்ப்போம். இங்கே பாருங்கோ, இதுதான் இப்போ புதுசாக ஒன்று பெட்டி உண்டு. இதுக்கெல்லாம் நாங்கள் அந்த உரங்களை போட போகிறோம். மூடிய கழட்டியாச்சு. இது வந்து உள்ளுக்கு வட்டமாக இருக்குது. ஓட்ட ஓட்ட இந்த போடுற உப்பிலிருந்த பழச்சாறுகள் இந்த தண்ணி கீழே போகும். அது அப்படியே நிலத்துக்கு தான் போகும். செய்யாக்கி வேந்த அதுக்கு பிறகு இதை திறந்து தான் எடுக்கிறான். அந்த உப்பி வர உப்பையில இதுக்கால எடுக்கிறாங்க கரண்டியால் தட்டி தட்டி ஒரு 3 மாதத்துக்குள்ளே உப்பி இப்படி ஒரு இது ஒன்று வேணி வச்சிருக்கிறோம். இதால் அள்ளி எடுக்கிறான். இப்படி எடுத்து எடுத்து போடலாம். இங்கே வாங்க, ஆகலானெல்லாம் புத்து எடுக்குது. இந்த பாருங்க, இதுக்கு அடியில் நாங்கள் முதல் படிப்படியாக கொஞ்சம் மண்ணுகளை தூவி விடுறது. இதில் கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு தான் போட்டுட்டு இப்படியே பரவிட்டால் பாருங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு கிழமையாக வீட்டில் பாவிச்ச மரக்கறி தோல்கள், வாழைப்பழ தோல்கள், வெங்காய தோல்கள், கரட்டு, நசிப்பழ தோல்கள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு இன்றைக்கு கொண்டு வந்து இதுக்குள்ள உரமாக்க போகிறோம். இதுக்குள்ள கொட்டி ஆக்களை உக்க வைக்க வேணும். இங்கே பாருங்க, கரட்டு, பூசணிக்காய் தோல், உருளைக்கிழங்கு தோல் எல்லாம் போட்டு செய்தால் உரமாகி வந்தால் பேருந்து பாவக்கண்டுகளுக்கு நட்டை போட்டு போட்டால் நல்லா ஃபிஷ்ஷண்டு வரும். சேர்ற சாமானை எரியக்கூடாது. ஊரில் இருந்தால் குப்பைக்க போட்டு உக்க வச்சு சாணங்களோட எருவாக்குறது. இங்கே வந்து இந்த முறை கொண்ட செய்கிறோம். இது வீட்டை இருந்து வக்குக்க போட்டால் கம்யூனிட்டி சோஷியல் வந்து எடுக்கிறது காசு. இது நாங்கள் சேகரித்து வச்சபடியாக இப்படி செய்கிறோம்.
இங்கே பாருங்க, இது ஒரு கிழமைக்கு 2 கிலோ வாழைப்பழம் வீட்டில் சாப்பிடணும். அந்த தோல் எல்லாம் எடுத்து போடுறோம். இதை வந்து நல்ல பொட்டாசியம் இருக்குது, சத்து ஆனால் எல்லாம் இருக்கும். பைத்தங்காய், பைத்தங்கண்டு, பாவல் கண்டுகளுக்கு உரமாக்கி போட்டு போட்டால் நல்ல இதாக விளைச்சல் வரும். ஒரு தோளம் மூலம் போட போகிறோம். இப்படி அழியினாய போகிறோம். இதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை அள்ளி போட்டால் தோளம் மூலம் போட்டிருக்கு. விட்டமின் சிக்கு எல்லாம் இரும்பு சத்துக்கள் எல்லாம் வரும். இதுக்கு மேலே ஒரு படை மண் அள்ளி போடுவோம். அப்போ வேலைக்கு உக்கு வைப்போம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இது ஃபுல்லாகின உடனே கீழால் திறந்து எடுக்கலாம். இது போன வருஷம் நட்ட பூசணி சுரைக்காய் இதுகள் கொஞ்சம் உக்கி போட்டு இதுக்கு வெளியில் அந்த வழியாக உக்கையில் இதுக்கு போட்ட வழியாக உக்கிப்போம். இதெல்லாம் உக்கிப்போம். இங்காலையும் இருக்குது கொஞ்சம். போன முறை பூசணி நல்ல விளைச்சல், சுரைக்காயெல்லாம் நல்லா விளைஞ்சது. ஆனால் இந்த முறை சினோ கொட்டி கொஞ்சம் உக்கி உக்கி வந்துடுது. பக்கத்தை போட்டால் இன்னும் பெரியாண்டு உக்கிப்போம். இன்னொரு அடி மண் போடுறது. அப்போ அமர்ந்து எல்லாம் பொட்டாசியம் கிட்டாசியம் எல்லாம் சேர்ந்து வந்துடும். தோட்டங்கள் எல்லாம் வெறிச்சோடி போய் இருக்குது. மூன்றாம் மாதம் வந்தவுடனே எல்லாரும் வந்து கொத்த ஒழுக்கிட்டு வினோம். அதை கொத்த ஒழுக்கிட்டு சாரி எல்லாம் எரு போட்டு எல்லாம் பதப்படுத்தி வைப்பினோம். இந்த அஞ்சாம் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகுதான் கண்டுகள் நடலாம். அதுக்கு முதல் வீட்டில் கண்டுகளை பதிவு போட வேணும். மூன்றாம் மாதம் வரை பதிவு போட்டு பக்கில் வச்சு விடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் வெயில் அடிச்ச உடனே வெளியில் கொண்டு வந்து வைக்கலாம். அதுதான் இது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இங்கே இந்த பரட்டை கீரை எல்லாம் அந்த இதாக போச்சு. எல்லாம் பெருசாக வரையில எல்லாம் இது நோய் பிடிக்குது. இது கொண்டு போன வருஷம் வந்து இதில் புட்டுக்கு எல்லாம் கொத்தி பிடிச்ச போட்டுனாங்க. இந்த முறை எல்லாம் இதாக போச்சு, சின்னதாக இருக்கு. குளிர் கூடவோ இல்லாட்டி என்னன்னு தெரியல, நோயல் பிடிச்சிட்டு. இது கோவா எல்லாம் கொஞ்சம் வந்தது, கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் மழை காலத்தில் இருந்தபடியாக வரையில. இந்த முறை கொஞ்சம் மழையும் இதுவும் கூடத்தான்.
இங்கே பாவக்கண்டெல்லாம் காய்ச்சி காய்ச்சி ஓஞ்சு இனி எல்லாம் இதெல்லாம் எல்லாம் கிளியர் பண்ண வேணும். அறுத்து எல்லாம் கொத்தி செய்ய வேண்டியது வரும். எல்லாம் இப்படி இருந்து செய்யத்தான் வரும் நாள் வரும் போல. ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் செய்ய வேணும். எல்லாத்தையும் மெனக்கிட வேண்டிய ஆக்களை சம்பளத்துக்கு முடிக்கல. அது பாவக்காய் 5 ரூபாய்க்கு விற்கிறது. இந்த முறை வாங்க ஸ்ரீலங்காவிலேருந்து விதை கொண்டு நாங்கள் எல்லாம் இது இது எல்லாத்தையும் அதுக்கு போட்டால் தான் நொறுக்கும். எல்லாத்தையும் இதுக்கு போட்டு அவிய வைக்க சொல்கிறாங்க. ஒரு காவாசி தான் வந்திருக்குது. வீட்டை மிஞ்சுற சாமான்களை கொண்டு வந்து போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் உக்க உக்க கீழே இறங்குவினம். கீழே இறங்கினா மேலே மேலே உழவும் போடலாம். இந்த புல்லுகள் எல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கி போடலாம். வீட்டில் கோழி முட்டை கோதுகள், மீன் முள்ளுகள் எல்லாத்தையும் போட்டால் அது உக்கி போய் இருக்கும். இதுக்கு வாழைப்பழங்களும் போட்டலாம். வாழைப்பழம் கொண்டு தான் நல்லா இருக்கு. இந்த தோடுகள் எல்லாத்தையும் இதுக்க போடலாம். பழம் கொண்டு வந்து சாப்பிடலாம். அது இதுக்கு போடும். இதுக்குள்ள வாழைப்பழம் எல்லாம் போட்டிருக்காங்க. இனி வீட்டை மிஞ்சுற சோறு, புட்டு, இடியாப்பம் எல்லாத்தையும் தோசையெல்லாம் மிஞ்சுற கழிவு எரிகிறானே கொண்டு வந்து இதுக்க போட்டு விட்டா உக்கி பசலையாக வரும். இலங்கை மரக்கறிக்கு நல்ல விசேஷமாக வரும். இப்படி இதை முடிச்சு கொள்ளுவோம். நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும். அவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அப்பனே முருகா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.